அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று நாற்பத்தி மூன்று ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பதினொன்று ஜம்பூத் தீப தாதகி சண்ட ஐராவத கஷேத்திர இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ராவத்தூத கால ஸ்ரீ சூரியஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீஷண்ட பூர்வவிஜய ஐராவதூத கால ஸ்ரீ சூரியஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்யபூத கால ஸ்ரீ சூரியஸ்வமீ தா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் விஜயமேறு பூர்வவிஜய ஐராவதயூத கால ஸ்ரீ சூரியஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ விஜயமேறு ஐராவதேத்ய பூத கால ஸ்ரீ சூரியஸ்வமீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதயோத கால ஸ்ரீ சூரியஸ்வமீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்ய பூத கால ஸ்ரீ சூரிய தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்ய பூத கால ஸ்ரீ சூரிய ஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதூத கால